வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. என்னென்னு சொன்னால், நீங்கள் போன மாதமும் ஓஷன் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு தங்கச்சியை கண்டு கேட்டால் வாழைத்தோட்டத்தை ஒருக்கா எடுத்து போடுங்க என்று சொல்லி, இப்போ ஒரு போன மாதம் நினைக்கிறேன் ஒரு 3 கிழமைக்கு முதல் கண்டு கேட்டு நீங்கள் நினைவிருக்கும் நினைக்கிறேன். நான் பார்த்து தான் இந்த காணொலி பார்க்குறேன்னு சொன்னேன். இப்போ என்னென்னு சொன்னால், அந்த வாழைத்தோட்டத்தை தான் எடுத்து காட்ட போகிறேன். உங்களை போன வருஷம் இந்த வாழைத்தோட்டம் பார்த்துருப்பீர்கள். அப்புறம் எப்படி 3 ரூபாய் எல்லாம் கணவர் கேட்டு அதை காட்டியிருந்தாங்க. இப்போ இந்த வருஷம் எப்படி அந்த வாழை வந்திருக்கின்றதை உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம்.
இன்றைக்கு எப்படி செய்தா போல எப்படி நிலைமையில் கிடக்குது, எல்லாம் பழுதா போய் தான் பழுதண்டு எல்லாம் நான் போட்ட பாக்ஸ் எல்லாம் மாறி போய் தான் இருக்குது. கொஞ்சம் நிறைய கஞ்சல்களாக அப்படி இப்படி தான் இருக்குது. இதைத்தான் நாங்கள் க்ளீன் பண்ண போகிறோம் இன்றைக்கு. அப்போ அந்த க்ளீன் பண்ணக்கு முதல்ல இருக்கா குயிக்காக இருக்கா உங்களுக்கு எப்படி இருக்குமன்றதை எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த வாழையெல்லாம் நாங்கள் தொடங்கக்கு முதலே வெளியில் வந்துட்டார். இப்போவே இதே மாதிரி வேறு வேறு வாழை முடிந்தால் இதில் இப்போ இதில் ஒன்று தொடங்கி இருக்கிறார். இந்த இதில் அடுத்தது வந்திருக்குது, இதில் ஒன்று அடுத்தது வந்திருக்கிறார். இப்போ சில வேளை இதுக்கு சிலதெல்லாம் முள்ளுக்க இருக்குது, நான் பார்த்தேன். இந்த இதெல்லாம் இப்படி இருக்கிற இதுக்கு உள்ளுக்க கிழங்கு எல்லாம் நல்லா தான் கிடக்குது. அப்போ அதெல்லாம் இனி வரக்கூடிய இதுதான் கிடக்குது. ஏன்னா அந்த சின்ன சின்ன பெரிய பெரிய வாழையெல்லாம் டப்புன்னு வரையிலும் சின்ன வாழைகள் வந்து கீழே போயிட்டுது. இந்த இப்போ இதுல எல்லாம் உங்களுக்கு கிண்டி பார்த்தோன்னா வாழை கீழே கிரவுண்ட் லெவலுக்கு கீழே போயிட்டுது. ஆனால் அந்த கிழங்கு வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்குது உள்ளுக்க. அப்போ அதெல்லாம் இனி எல்லாம் லெவல் பண்ணி ஒரு கிழமை விட்டு பார்த்தா தான் தெரியும் எத்தனை வாழை வருது கொள்ளுதுன்ட்டு. அது வரைக்கும் நான் இப்போ இந்த சும்மா இது கொஞ்சம் மிஸ்ஸாக தான் கிடக்குது. நான் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டு உங்களுக்கு அடுத்த இதில் கண்டினியூ பண்ணுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ இந்த சாக்குகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணினா போல் இவ்வளோ லீவ்ஸோடு இருக்குது இப்படி. இங்கே பாருங்கள், இதில் ஒன்று பெருசாக வளர்ந்து நிற்கிது. அதுக்கு மேலே நாங்கள் இப்போ இந்த ட்ரிபிள் மிக்ஸ் எல்லாத்தையும் மேலே போட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி இப்படி தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணி இப்போ இதிலே ஒன்று ஒரு வாழை நிற்கிது. இதிலே ஒன்று இந்த அப்படியெல்லாம் காஞ்சி போய் நிற்கிறார், ஆனால் பச்சையாக இருக்கிறார். அது இனி இது கொஞ்சம் நாளையால் தண்டை பாட்டிலே வரும். இப்போ பாருங்க, இப்போ கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா என்றால் இந்த இதில் ஒரு வாழை நிற்கிறார், இதில் ஒன்று நிற்கிது. இப்படி இப்படி நிற்கி நம்ம ஒரு 10 12 கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குது. இனி நாங்கள் கீழே கிண்டி பார்க்க அந்த கிழங்கு வந்து நல்ல இதாக ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்போ இனி கொஞ்சம் டைம் இருக்குது. நான் அதை திருப்பி கணக்க கணக்க லீவ்ஸ் போட்டபடியாக கீழே போய் பார்க்கலாம் போயிட்டுது. ஆனால் ஒரு 1 வீக் விட வருமானு நினைக்கிறேன்.
இதெல்லாம் இப்போ சின்ன சின்ன வாழையாக இருக்குது. அது முந்தி மூடி இருந்த வாழையெல்லாம் இப்போ திறந்து நல்ல சின்ன சின்ன குட்டிகள் இந்த கணக்காக இதில் எல்லாம் அப்படியே நிற்குது. சொல்லிவிடும் அந்த பழைய காலத்தில் அந்த ஒரு கல்யாண வீட்டுக்கு வாழை கட்டுறது, அந்த வாழையடி வாழையாக இருந்தால் அந்த வாழை வந்து குட்டி போட்டு போட்டு பெருகி கொண்டு போவோம். அப்போ அந்த பரம்பரை பெருகணுன்றதுக்காக வாழை கட்டி கல்யாண வீடுகளுக்கெல்லாம் அந்த வைக்கிறது வளமை அந்த காலத்தில். இப்போ அதுகளெல்லாம் மாறிப்போச்சு. அந்த இதுக்கான குட்டிகள் போடும். வளர வளர அது அந்த அப்படி இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி தெரியும். இங்கே அதோட அவர் இந்த நல்ல பூக்கண்டுகள் எல்லாம் வச்சுருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ரோஸ் நிற்கிது. முந்தியும் நாங்கள் பார்த்து நாங்கள் கன வாசல்களுக்கெல்லாம் கன பூக்கண்டுகள் வச்சிருந்து இப்போ பின்னுக்கெல்லாம் கன பூக்கண்டுகள் வச்சுருக்காங்க. இந்த வாழை பாருங்கள், அந்த வெட்டின அடையாளம் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் முந்தி காட்டியிருப்போம் வெட்டினது, அந்த அடையாளம் தெரியாத அளவில் இப்போ உள்ளுக்காலம் வளர்ந்து வந்திருக்கு. ஆனால் கனவேர் கேட்ட நீங்கள் இது உண்மையோ இங்கே தான் கனடாவில் இருக்கோம்னு சொல்லி உண்மை. அது இப்போ நினைக்கிறேன் ஒரு 2-3 மாதத்துக்கு முதல்ல யாரோ ஒரு 2 பேர் கண்டு கேட்டேன், உங்களை வாழைத்தோட்டத்தில் பார்த்துனாங்க, ஆனால் அது உண்மையோ இங்கே தானோன்னு கேட்டேன். இங்கே தான் கனடாவிலாம் இந்த வாழைத்தோட்டம் இருக்குது. அவர் அதுக்கு தக்க மாதிரி அவர் பராமரித்து கொண்டு வரபடியாக அந்த வாழைத்தோட்டம் வடிவாக இருக்குது. இன்னும் வளர்ந்திருக்க அது சோழியாக இருக்கும். போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நல்ல சோழியாக குளிர்மையாக இதுக்குள்ளே இருக்கும். இப்போ சுற்றி இவ்விடத்துல எல்லாம் நெருக்கமாக இருக்குது, வந்துட்டுது கண்டு அந்த அடையாளம் பற்றின அடையாளங்கள் ஒன்றும் தெரியலை. இப்போ இப்படி வந்துட்டு இந்த வருஷம் குலை போடுமா போடாதா, சில பேர்கிட்ட நீங்கள் குலை போட்டதாண்டு இதுவரையில் போடையில் இந்த வருஷம் சில நேரம் போடலாம் என்று சொல்லி போன வருஷம் சொன்னார். இதோட நாங்கள் அவரையும் கேட்டு பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் கணவர் கிட்டவே இந்த வாழைக்குலை போடுமான்னு சொல்லி நீங்கள் போன வருஷம் சொல்லி நீங்கள் தெரியாது, இந்த வருஷம் மீவி போடலாம் சொல்லி.
அது ஒருவருக்கும் தெரியாத வருமோ வராதுண்டு நானும் அப்படியே தான் நடக்குமோன்று பார்த்து தான் இருக்கிறேன்.
ஆனால் இப்போ நல்ல வடிவாக இருக்குது. அந்த சின்ன வாழையெல்லாம் வந்துட்டு நீ பெருசாக வேற.
யா, இப்போ என்னென்னா இப்போ நீங்கள் அந்த முறை வந்து பார்த்த டைம் வந்து செப்டம்பர் கிட்டத்தட்ட 4-5 மாதம் வெளியில் நின்றுட்டுது.
ஆமாம்.
இப்போ பார்க்குற இதுகள் வந்து 2 months தான்.
ம் ம்.
இப்போ இந்த இது வந்து நாங்கள் இந்த தான் நீங்கள் அந்த பெரிய இதாக இருந்த பார்த்துருப்பீங்க.
ஓ பார்த்தேன். ஆமாம்.
அதுன்ற வளர்ச்சி 2 மந்த்ஸில் இந்த வளர்ச்சி சேம் டைம் இதுவும் வச்சேன் 2 months தான் இதுவும்.
கொஞ்சம் அப்படியா? ஆ ஆஹா ரைட்.
ஆனால் இது விண்டரில் புலி விண்டர் வடிவ நின்றபடியாக தான் இப்படி அசுர வளர்ச்சியில் இருக்குது.
ஆமாம்.
இது மெல்ல மெல்ல வரும், இனி இப்படி மெல்ல மெல்ல இது ஃபாஸ்ட்டாக வளருது.
ம் ம்
இப்போ இதெல்லாம் நான் வந்து இந்த செப்டம்பர் அக்டோபரில் கொண்டே நான் வச்சு இதால் லீவ்ஸால் மூடி விட்டது.
ம். ஆ, ஓகே ஓகே.
இது வீட்டுக்கு நின்றது.
வீட்டுக்கு
வீட்டுக்கு நின்றதை கொண்டு வந்து வச்சதுன்ற வளர்ச்சி இவ்வளோ தான்.
அவ்வளோ அதுதான்.
இப்போ இதே நேரம் அந்த அதுகளை பார்த்தீங்கன்னா அதுன்ற வளர்ச்சி அதுதான் டிஃப்ரெண்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். டிஃப்ரெண்ட்.
என்ன டிஃப்ரெண்ட்னு சொன்னால் நீங்கள் லீவ்ஸால் ஒரு விண்டரை மூடி வச்சா போல வார வேகமும் சும்மா வச்சு வாரதும் இதுதான் டிஃப்ரெண்ட் எனக்கு தெரிஞ்சு.
வீட்டுக்கு. ஆமாம் ஆமாம். நல்ல வடிவாக இருக்குது, பழைய வடிவாக இருக்குது.
இல்லை இல்லை, அது இப்போ நீங்கள் வந்தது அப்போ செப்டம்பரில் வரைக்கும் அது அப்படித்தான் நீங்கள் கொண்டு வந்துடுவேன்.
இது வளர்ந்துருக்கக்குள்ள ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் இப்போ இது வந்து ஆல்மோஸ்ட் 2 months தான் இப்போ ஆகுது.
அதுக்கு மேலக்கான குட்டிகள் போட்டுடுது.
குட்டிகள் இப்போ எனக்கே தெரியாது, இப்படி இப்படி எல்லா ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயும் குட்டிகள் போடினோம். இப்போ போட்டு போடணும்.
குட்டிகள் போட்டுருக்கு. ஆமாம்.
இப்போ கிட்டத்தட்ட 1.5 அடி தாளத்தில் இருக்குது. இப்போ என்னென்னா நான் கணக்கு லீவ்ஸை போட்டு எல்லாத்தையும் வந்து அதுக்கு மேலே 3 லோட் மண்ணை போட்டு இப்போ மூடி நல்லா உயர்ந்துட்டுது.
ஆஹா ஆ.
இப்போ குட்டியை இப்போ எடுக்கிறேன்னு சொன்னாலும் கன இடம் கிண்டணும்.
ஓகே ஓகே ஓகே. கிண்டணும். வா.
கிண்ட போய்க்க லீவ்ஸ் நிற்கிற ஒரு லேயர், அந்த லேயர் எல்லாம் கிண்டி எடுத்து கிடுத்து எல்லாம் குட்டியை பிடிக்கிறது கொஞ்சம் இந்த முறை பிரச்சனை தான்.
ஓ, கஷ்டம். ஆ.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
அப்போ அடுத்த வருஷம் லீவ் போடுறாங்கன்னா லீவ்ஸ்களை போடக்க இன்னும் உயர போதும்.
இன்னும் கொஞ்சம் இப்போ இதை நீங்கள் ஏறி நின்றீங்கன்னா பதிவர் நான் அதுக்குள்ளாலேயே நடக்கிறதில்ல, அது ஜம்ப் பண்ணி கொண்டு தான் நடக்கும்.
ஆ, ஓகே okay. ஆ, right right.
அது ஏறி போனீங்கன்னா ரப்பண்டு பதியும்.
Okay okay.
இந்த முறை ஒன்று டிஃப்ரெண்ட்டாக செய்திருக்கேன்னா இந்த செவ்வரத்தை மல்லிகை எல்லாத்தையும் நிலத்தில் வச்சுட்டேன்.
ஓ ஓ ஓ. நிலத்தில் வச்சிருக்கு. அதான் நான் முந்தைய விட முழுக்க வாசகம் இருக்கு.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முந்தி சும்மா பொட்டு வச்சிருந்தேன் நான், இப்போ எல்லாத்தையும் நிலத்திலேயே வச்சு விட்டுருக்கேன். இந்த பார்த்தீங்களா செவ்வரத்தை அதில் நிற்குது, இதில் நிற்குது, அதில் பார்த்தீங்கன்னா மல்லிகை நிற்குது, அதில் நந்தியாவட்டை நிற்குது, அதில் நித்திய கல்யாணம் நிற்குது.
ஆமாம் ஆமாம். சரி. மல்லிகை நிற்கிது. ம் ம்
அப்படி இப்படி எல்லாம் நிற்கிற எல்லாத்தையும் மேக்ஸிமம் கொஞ்சம் இங்கே பாருங்க. இது வந்து என்ன பேர், மாதுளை.
ம் ம். மாதுளை.
இந்த பூத்தும் கிடக்குது.
ஓகே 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 ஓகே.
சரியா?
ம் ம் ம்.
மாதுளை மரம் ஒன்று வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ.
எப்படி வருதுன்னா அதை இப்போ பூக்கவே தொடங்கி அங்கே தொடங்கினா இனி காய்க்குதோ இல்லையோ தெரியாது, இதை பூக்குது.
பூக்கள். ஆ ஆ. அது இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு போல வச்சது.
இது நான் இப்போ வச்சேன்.
ஆமாம்.
நான் பொட்டில் வைக்காமல் அதை உள்ளுக்கே வச்சுட்டேன்.
ஆ ஆ. மற்ற போன தூதுவளை எல்லாம் நின்றது அங்கே நிற்கிறேன்.
அது அங்கே இப்போ அது பட்டு போச்சு நேற்று போனேன்.
ஆ ஆ ஆ.
இந்த முறை புதுசாக பொட்டில் தான் வச்சிருக்கேன்.
போடு. ஆ, ஓகே.
இப்போ கொண்டு வந்தேன் நான்.
ஆ.
அப்படி கொஞ்சம்
ஆனால் இப்போ நீங்கள் என்னென்னால் அந்த குட்டிகளை கிளப்பி வித்தீங்கன்னா நியாயமான சனம் கேட்கணும், நல்ல விலைக்கு விற்கலாம்.
இப்போ எனக்கு ஓடர்கள் எப்படி கல பேர் குட்டி கேட்கணும். அதை விட கல்யாண வீட்டுக்காரர் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு சாமந்திய வீட்டுக்காரர் அப்படி கோணலும் இப்போ வேற தொடங்கியிருக்கு.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
அப்போ நான் இப்போ ஒருத்தருக்கும் ஓகே பண்ணல, கொஞ்சம் வடிவாக வந்தால் போல் நீங்கள் வேணுமெண்டா வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ.
ஏன்னா என்னடா இது வந்து இப்போ தான் பிகினிங். அப்போ எனக்கு ஓ
இது கஷ்டம். என்ன இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இங்கே பார்த்தீங்க நியமான குட்டிகள் இருக்கு.
குட்டிகள் இருக்குது. அப்போ இதுகளெல்லாம் கிண்ட போனோம்னா பக்கத்தில் உள்ள பூங்கொண்டெல்லாம் கிளப்பப்படும்.
ஆனால் எல்லாம் கிளம்பப்பட்டு போகும்.
நீங்கள் கிண்ட போனீங்கன்னா அதுக்குள்ள சருகுகள் எல்லாம் கிடக்க இருக்குது.
ஆமாம்.
அப்போ அதுகள் எடுத்து யா இப்போ இந்த முறைக்கு கொஞ்சம் கஷ்டம்.
அவர் விற்கிறேன், நான் படி சொன்னேன், நான் விற்கிறாமட்டா அவர் விற்கிறே இல்லை. ஆனால் ஆமாம்
ஏனென்றால் இந்த முறை நான் மேக்சிமம் எப்படி வருதுன்னு பார்க்க போகிறேன். இந்த பார்த்தீங்களா அதில் இருக்கிற அடர்த்தி அவ்வளோ அது மாதிரி எல்லாரும் வர வேணும்னு யோசிக்கிறேன் இந்த முறை.
ஆமாம். ஆ வாங்க, அப்படியே வாங்க. இங்கே பாருங்க, இது இந்த அடர்த்தியை, இந்த வாழையின் அடர்த்தியை வந்து பாருங்க.
யா இந்த இப்படி இப்படி எல்லா இடமும் இனி வருமென்று எதிர்பார்ப்பு.
இங்கே கிட்ட பாருங்க.
இதில் ஒரு செட் ஒன்று நிற்கிது பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ, சரி, நல்லது. இவ்வளோ ஒரு அடி என்ன குட்டிகள் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கு பாருங்க
ஒரு ஒரு இது குட்டிகள் இப்போ. ஓ அதே மாதிரி இதுவும் ஒரு குட்டின்ற குட்டிகள்.
குட்டிகள். ஏன் இங்கே இதில் வேப்ப மரம் நிற்கிது.
ஓ
எல்லாம் கிண மரங்க. அங்கே துளசி இருக்குது. அது கருந்துளசியா?
கருந்துளசி என்ன ஒரு துளசி தான்.
ஓ, துளசி ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வேப்ப மரம் நிற்கிது. இதில் அரகம் புல் நிற்கிது. நல்ல குளிர்மையாக இருக்குது. இங்கே இந்த வாழையை தான் அவர் சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, அந்த அடியில் கனை அப்படி இது ஒரு குரூப்பாக இருக்குது.
இது ஒரு வாழைன்ற குட்டியல்.
ஒரு வாழைன்ற குட்டியல்.
யா,
இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உலகம் வந்து ஒரு வாழைன்ற குட்டியல். பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அவர் பராமரிக்கிறபடியே தான் இப்படி இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை, இதில் நாங்களும் ஒரு 2-3 ஹவர்ஸ் இதுக்குள்ள டீ குடிக்கிறது, சில நேரம் வெளியில தான் சாப்பிட்றது, அப்படியான இதெல்லாம் உங்களோட பொழுதுபோக்கு. இப்போ இதெல்லாம் கூட போகுது.
நான் போன முறை வந்து நிற்க இந்த இடம் நல்ல குளிர்மையாக இருந்தது.
ம் இல்லை இல்லை, அதான் சொன்னேன்.
ஏன்னா வாழை வளர்ந்த உடனே ஓ வரும்
ஓ, அது அப்படி வரும். எப்போ வருமாண்டா அக்டோபர் என்ன ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அந்த லெவலுக்கு வந்துடும்.
அந்த லெவலுக்கு வந்தேன்.
இப்போ இது டூ ஏர்லி. இது வந்து எல்லாம் 2 மாத கன்றுகள் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ குட்டிகள் எல்லாம் பார்த்தா 60-65 நிற்கிது குட்டிகளோடையும் சேர்த்து.
எத்தனை வாழை நிற்குது இப்போ டோட்டலாக? இப்போ எவ்வளோ இருக்குது? 60 65. ஆ ஓகே. இப்போ 60 65 வாழை நிற்குதா டோட்டலாக, குட்டிகளை எல்லாம் சேர்த்து.
இப்போ குட்டிகளோடைய மண்ணை அப்படின்னு வளர்ந்து வரைக்க இப்போ இந்த சோலை மாதிரி எல்லா இடம் வரும்.
உழவு வளர்ந்து வரைக்கும் பின்னுக்கு ஒரு சோலை தான் எல்லாம் வரும். அது வளர்ந்து இருக்க அந்த மாதிரி இருக்கு.
நீங்கள் 2 மந்த்ஸில் வந்தீங்க என்றால் இந்த செழிப்பில் வச்சிருப்பேன்.
ஏ ஆ நாங்கள் அப்புறம் 7 மணி சொன்னால் ஒரு நாளைக்கு வந்துடு.
யா
இப்போ நான் அவருக்கு கரைச்சல் கொடுத்து 4-5 நேரம் அடித்து, அவரும் பிஸி, அவருக்கும் ஆக்கள் வந்து கல்யாண வீடுலாம் அப்படி பிஸி பிஸி.
சி இல்லை இல்லை இல்லை, கல்யாண வீடு கொஞ்சம் கூட. அப்போ அதில் ஆக்கள் எல்லாம் வெளியிலேருந்து வந்திருக்கேன். அப்போ அதில் கொஞ்சம்
என்னால் நானும் அவசரப்பட்டது என்ன 2-3 பேர் கேட்டவே. அப்போ ரீசனாகவும் 3 கிழமைக்கு முன்னாடி அவன் தங்கச்சியோருக்கு அந்த வாழை தோட்டத்தை எடுத்து போடுங்கன்னு சொல்லி வாயால் கேட்டபடியே தான் நான்
இல்லை இல்லை, இப்போ நான் எனக்கும் இத்தனை பேர் கேட்குறது வெளியில், எப்போ வாழை தோட்டங்களுக்கு பார்க்கலாமா குட்டிதாரியலா, இதுதான் கேள்வி.
ஓ ஓ அப்போ என்ன கேட்பினா நான் சொன்னேன், நீங்கள் அவருடைய கதைங்கோ என்றால் நான் நம்பர் கொடுக்க விரும்புகிறேன் இல்லைன்னு சொன்னால் அவருக்கு கரைச்சல எல்லோரும் நீங்கள் அடித்து கொண்டிருப்பீர்கள், அவருக்கு பிறகு கரைச்சலாக இருக்க மாட்டேன் போட்டு என்ன சொன்னால் இப்போ அந்த வாழை கிளப்பில் அவர் சொன்ன மாதிரி ஞாபகம் உயரத்துக்கு
ஓ உயர்ந்துட்டு நீ அதை நான் கொஞ்சம் கிண்டி பார்த்தேன்னா அது பெரிய இந்த லேயரில் நிற்கிது
லேயரில் நிற்குது. என்னென்னு சொன்னால் அந்த சருகு இருந்த சருகுக்கு மேலே மண்ணை போட்டு வச்சிருக்கிறேன்.
லீவ்ஸ் மட்டும். மண்ணை போட்டு அப்போ அதெல்லாம் கிண்டி எடுக்கிற கொஞ்சம் இந்த முறை பெரும் பிரச்சனையாக இருக்க போகுதுன்னு தான் நினைக்கிறேன்.
அப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இருக்குது. இப்போ இதில் ஒரு இந்த வாழைகள் வந்தாப்புல நல்ல நிழலாக இருக்கும். இதில் கதிரை போட்டு இருக்க சூப்பராக இருக்கும். அப்போ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பேர் கண்டு நீங்கள் வாழ வருமா வாழ வருமா கனடாவிலேருந்து வாழ வரும். நீங்கள் பராமரித்தால் வாழ வரும். அவரை மாதிரி பராமரிக்கணும். அதுக்கு மினக்கு டைம் போடணும், அவ்வளோதான்.
நீங்கள் அதுக்கு கொஞ்சம் டைம் போடணும், அவ்வளோதான். அதாவது லவ் பண்ணி எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தக்க அதுவும் வளர்ந்து கொடுக்கும்.
வளர்ந்து கொடுக்கும் கட்டாயம் கட்டாயம். நல்ல வடிவாக இருக்கும். ஆனால் இது இந்த உண்மையான வடிவு வந்தால் இது ஃபுல் நல்லா வளர்த்தி ஒவ்வொரு பேர் சொன்ன மாதிரி ஆவணியில்
இல்லை இல்லை, இப்போ இது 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 வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி வளர்ந்துட்டுது.
வளர்ந்துட்டு. ஆமாம்.
இனி இது மெல்ல மெல்ல அந்த குட்டியெல்லாம் பார்த்துங்க வளர்ந்து வரையும்.
ஓ ஓ வளர்ந்துட்டு.
அதே மாதிரி இதுவும் ஒரு ஃபுல் சோலை. நீங்கள் 2 மந்த்ஸில் வந்தீங்கன்னா உங்களோட போன வருஷம் விட இந்த 3D மாதிரி 3 பக்கமும் இருக்கும்.
ஓ என்ன இது? ஆமாம் ஆமாம்
பிகினிங்கில் இருந்து எல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ வச்சுருக்கிறேன்.
ஆமாம்.
எல்லாத்தையும் தரல, நீங்கள் போட்டு காட்டுங்க.
ஓகே ஓகே.
எப்படி வின்டர் என்ன மார்ச் ஏப்ரல்லாம் தொடங்கினால் எப்படி எல்லாம் இருந்தது, எப்படி க்ளீன் பண்ணி கண்டு வந்து மெல்ல மெல்ல வந்து இப்படி வந்தது.
ஆ ஆ Okay okay okay.
அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஐடியா வரும்.
ஐடியா வேறு இல்லையா?
யா, இது ஆக்சுவலாக ஒரு 2 இயர்ஸுக்குள்ளே நடந்த இதுகள் தான் இவ்வளோ ஆகும்.
இது கனவேர் விரும்பினம்
நீங்கள் இப்படி நினைச்சா இப்படி செய்யலாம், அவ்வளோதான்.
செய்யலாம் இல்லையா?
கணவருக்கு விருப்பமாக இருக்கு.
ஒரு வாழை வந்து கிட்டத்தட்ட 8-10 குட்டி போடும்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ நீங்கள் அதை அங்கே இங்கே பொறிச்சு வச்சிங்கன்னா 100 குட்டி நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு செய்யலாம் நினைச்சா.
வந்துடும் டக்குன்னு. இதுக்குள்ள பாருங்க 60 குட்டி இருக்குன்னா நீங்கள் நினைப்பீங்களா? 60 கண்டோட வழியில் வந்து கொண்டிருக்கிறார் ஐயா.
இல்லை, ஒவ்வொரு நாளும் 2-3 குட்டி வலிக்கிறோம். அப்போ நான் எங்கே எங்கே கிடக்கணும், இப்போ சின்ன மரங்களும் இப்போ குட்டி போட தொடங்கிட்டது.
ஆமாம். இப்போ இதில் மட்டும் பாருங்க, இந்த ஒரு மரத்திலேயே எத்தனையோ குட்டி இருக்குது.
ஏ டீப்பாக காட்டுங்க.
1 2 3 4 5, இதில் 7 7 7 ஒன்றடியாக நிற்கலாம் ஒரு அடியில்.
இதில் இந்த இதில் இதில் 2 4 6 7 குட்டி இருக்குது இதில். ஏ
அப்போ இன்னும் வரும், இன்னும் வரும்.
இன்னும் வரும்.
அப்போ கன குட்டிகள் வரும். இதை நீங்கள் கிளப்பி கிளப்பி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நியாயமான குட்டிகள் வரும்.
இது வந்து முடக்கொத்தான்.
ஆ ரைட். இங்கே இதில் முடக்கத்தான் இருக்கு.
இது முடக்கொத்தான் அங்கால இப்பான் வச்சிருக்கிற தூதுவளை.
ம். இதில் தூதுவளை முந்தி இருந்தது பட்டு போச்சு, இப்போ புதுசாக வச்சு.
இங்கே இதில் நித்திய நிற்கிறேன்.
ஓகே, நிற்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எத்தனையோ குட்டி இதில் வருது. ஒரு அடியிலேயே எத்தனையோ குட்டி வருது இந்த வாழை. அப்போ நீங்கள் கிளப்பி கிளப்பி வைக்கலாம். ஒரு வாழை எடுத்தீங்கன்னு சொன்னால் கிளப்பி கிளப்பி எடுக்கலாம். சில பேர் சொல்லிங்கன்னா இது என்ன சிவப்பு வாழை நிற்கும், அது இப்படி வராது, கடவுளையே அதுதான் நிற்குதுன்னு சொல்லிட்டு. இது எங்கே என்னென்று நீங்கள் எங்கே இருந்து எடுத்த நீங்கள் முதல் முதல்?
இது வந்து எங்களுக்கு அந்த ஆப்டிக்கல் ஷாப் இருக்குது தானே, அந்த கடையில் ஒரு கஸ்டமர் தான் கொண்டு வந்து தந்தது.
ஓ ஆ ரைட்.
அதை உள்ளுக்க வச்சு பெயின் தான் ஒரு இப்படி அவரே முதலே சொன்னவர் வெளியில் வையுங்க வையுங்கன்னு எங்களுக்கு பயத்தில் வைக்கல.
ஆ
இப்போ வச்சா போல் தான் விஷயம் இப்படி இருக்கிறது தெரியுது.
வேறு என்னடா கனவு சொன்னா அந்த வெள்ளை சிவப்பு வாழையெல்லாம் கடவுளியை விற்குது.
அதான்
இதுதான் உண்மையில நல்ல வாழை, எங்கள்ட ஊர் வாழை அது.
யா அந்த லுக்குக்கு தான் நானும் வச்சது.
ஆனால் இது நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. எனக்கு போன முறை வரைக்கும் நானே பார்த்தோன்னு ஒரு ஷொக்காக போயிட்டேன்.
இது ஜஸ்ட் பிகினிங். அப்போ நீங்கள் எண்டில் வந்து அந்த டைம் வந்தால் எண்டில் வரைக்கும் இந்த பக்கம் வரும்.
அதான். ஆமாம் ஆமாம்
அந்த இனி நீங்கள் வரைக்கும் உங்களுக்கு ஷொக்காக தான் இருக்கும். அப்படி மெயின்டைன் பண்ணலாம் யூஸ்.
இருக்கும் ஐயா, கட்டாயம் கட்டாயம். அப்போ நீங்கள் ஒரு 25 26 வாழை, இப்போ 60 வாழைன்னா இன்னும் அப்போ இன்னும் சோழியாக இருக்கும்.
இப்போ 60 நிற்குதுயா.
பிறகு நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு எடுத்து போவோம். சரி உறவுகளை, நாங்கள் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
சரி உறவுகளே, இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வர இருக்கின்றேன். இத்தருணத்திலே இந்த காணொலியை எடுப்பதற்கு எங்களுக்கு ஓகே பண்ணிய இந்த ஸ்ரீ கணேஷ் அவர்கள் எப்போ கேட்டாலும் நீங்கள் வந்து இந்த காணொலியை எடுங்கள் என்று தான் கூறுவார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு இது சம்பந்தமான கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டிலே பதிவு செய்யுங்கள். அவர் வந்து உங்களுக்கு அதற்கான பதில்களை தருவார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. நன்றி உறவுகளே.